மத்தியானம் போயிட்டீங்க அண்ணன்ட்ட, அண்ணன் இந்த மாதிரி திருமுருகன் காந்தி என்னப்பா, இல்ல நான் திருமுருகன் காந்தி ஒரு 4 நாள் பிரச்சாரம் பண்ணிருக்காப்லண்ணே, ஒரு நூற்றுக்கணக்கான பேரை கூட்டு வந்து பிரச்சாரம் பண்ணிருக்காப்லையா? அப்படியா, பார்க்கவே இல்லையே அப்படின்னாப்ல. இல்ல பிரச்சாரம் பண்ணிருக்காப்லையா, அவங்க தங்குற இடமும் இல்லாம உணவு இல்லாம அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்களான்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருக்காரு நம்ம முகநூல்ல, பணம் கேட்டு. அண்ணன் உண்மையிலே டேய், தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜெகத்தினே அழித்து சொன்ன பாரதியோட வம்சத்துல வந்துட நம்ம அந்த பாரதியோட வம்சத்துல பிறந்துட்டு ஒரு மனுஷன் சாப்பாட்டுக்கு வழியிலன்னு நடுத்தரல இறங்கிட்டாமனா, சாப்பாட்டுக்கு வழியிலன்னு என்ன திட்டினாதான் சாப்பாடு அப்படின்னு நினைச்சிட்டானா, கைத்து மேல நடந்தாதான் அவன் அடுத்த வேளை உணவு கிடைக்கும் நம்பிட்டானா, 5000 ரூபாய் பணம் போட்டு விட்டுடா பாவம்டா. சத்தியமா சொன்னாருங்க, சத்தியமா சொன்னாரு. உன்ட பணம் இருக்கான்னு கேட்டாரு. இல்லன்னா நான் தர்றேன், இல்ல நான் போட்டேன்னு ஜிபே பண்ணிடுறேன்னு சொல்லி சத்தியமா ஜிபே அனுப்பிட்டு தான் வந்திருக்கேன். அனுப்பிட்டேன். 5000 ரூபாய் பணத்தை திருமுருகன் காந்தி போட்டிருக்கேன். திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில சோறு வைப்பாங்கிற மாதிரி எங்க அண்ணன் அண்ணனை திட்டி பேசக்கூடிய திருமுருகன் காந்திக்கும் 5000 ரூபாய் தூக்கி கொடுத்திருக்காரு. நான் அண்ணன் திருமுருகன் காந்திக்கு ஒரு கோரிக்கை வச்சேன், நீங்க எதுக்கு தனியா ஒரு அறை எடுத்து ஒரு 100 பேரை கூட்டு வந்து சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டு இப்படி தமிழர்கள்ட்ட கெஞ்சினீங்க, எப்படியாவது திமுக காரனுடைய அட்டென்ஷன் கிடைக்கும், திமுக தலைவர் கவனிப்பாரு, மரியாதைக்குரிய வீட்டு வசதி அமைச்சர் முத்துசாமி கவனிப்பாருன்னு நினைச்சாங்க. கவனிக்கல. அதனால என்ன பண்றாரு, பொது வழியில பிச்சை கேட்க ஆரம்பிச்சாப்ல. இந்த போறாங்கள, ஒரு ஜானு வயிற்றுக்குத்தான் எல்லாத்தையும் விற்கிறேன், நான் எல்லாத்தையும் விற்கிறேன், இப்ப இங்கே நிக்கிறேன், ஈரோட்டில நிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி திருமுருகன் காந்தி வந்துட்டாப்ல. இதுக்கு நீங்க எங்க கிட்ட என் கூட வேண்டாம், இடுமானங்காந்தி கூட வேண்டாம், எங்க சல்மான் கூட வேண்டாம், எங்க அக்கா சீதாலட்சுமிக்கு மறைமுகமா, அக்கா நாங்க சீமான திட்ட போறோம், உங்க பணிமனையில மட்டும் ஒரு 10 நாள் தங்கிக்கிறோம்னு சொன்னா நாங்களே திறந்து விட்டுருப்போம். யா, நாங்க ரொம்ப ஒரு என்ன சொல்றது, பிராட் மைண்ட் உள்ளவங்க நாங்க. நீங்க அங்க திறந்து விட்டுருப்போம். அழகா காலையில நல்ல முட்டை தோசை, மதியம் கறிக்கஞ்சி, சாயந்தரத்துக்கு நல்ல கூழு, அதே போல இட்லி தோசை ஆம்லேட் நல்லா சாப்பிடலாம். நல்லா 10 நாள் எங்க கிட்டே சாப்பிட்டு எங்களை திட்டலாமே. நாங்க ஒண்ணு எவ்வளவோ பேர் திட்டுறான், எங்க கிட்ட இருந்து ஒரே தட்டுல ஒரே இலையில சாப்பிட்டு போனே திட்டுறான். அவனே நாங்க போடா போடா என் சிப்ஸ் போயிட்டு இருக்கோம். நீ என்ன எதுக்கு போட்டு பிச்சை எடுக்கிற? வா, நீ யாராவது நாளைக்கு அண்ணன் சீமான திட்டம்னு முடிவெடுத்தீங்கன்னா நாளைக்கு கூட வாங்குங்க. எங்க பணிமனை திறந்திருக்கு, எங்கள் கதவுகள் திறந்திருக்கிறது, தயவு செய்து வாங்க. பெட்ரோல் பாம்பு போட்டு வீணடிக்காதீங்க, அது வண்டிக்கு தேவைப்படுது. எங்க பாதுகாப்பு பாசறைக்கு 3 நாளா பெட்ரோல் போடலன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த வண்டியை டேங்க நிரப்பி விடு, ஃபில் பண்ணி விடு. அதை.